என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்துல மிதுனராசியை பற்றி நம்ம பார்க்கணும். மிதுனம் அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு மூன்றாம் இடம், முயற்சி ஸ்தானங்க, வீரிய ஸ்தானம், சகோதர ஸ்தானம், இது எல்லாமே அங்கேதானே இருக்கு. மிதுனம் புதனுடைய ராசி. முயற்சி செய்யா செய்யாதவருக்கு எதுவுமே கிடைக்காது. அப்ப முயற்சிக்குரிய இடத்தையும் அங்க புதன்ட்ட கொடுத்தாங்கன்னா, புதன்னா பெருமாளை சொல்றோம். எல்லாவற்றிலும் முயற்சியிலே வெற்றி பெற்றவர் பெருமாள். அப்ப ஒரு மனிதனுக்கு வீரியம் இருக்கணும், இல்லைன்னா பலம் இல்லை. முயற்சி இருக்கணும், இல்லைன்னா வெற்றி இல்லை. தம்பியுடையார் படைக்கு அஞ்சார், தன்னோட உடன் பிறந்த சகோதரன் இருக்கணும், அப்படி இல்லைன்னா துணைக்கு நமக்கு ஆள் இல்லை. அப்படி நம்ம நிறைய விஷயங்களை எழுத்து எல்லா விஷயத்தையும் சொல்லுவோம். ஒருத்தர் ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்கணும், அழகா முன்னாம் இடம் தான். அப்ப இடம் நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். இப்ப இந்த மிதுனம் காலப்போக்குல அது மூன்றாம் இடத்து அதிபதியா இருப்பதனாலையும் மிதுன ராசி லக்கணத்துல பிறந்திருக்கக்கூடியவங்க இளம் வயதிலே வறுமையிலே கஷ்டத்துல இருந்தாலும் தன்னுடைய புத்தியை பயன்படுத்தி தன்னுடைய முயற்சியினால பெரிய வெற்றியை அடையக்கூடியவங்க. ஆனால் இவர்களிடம் சுயநலம் அதிகமாக இருக்கும், பொதுநலமும் இருக்கும். அந்த பொதுநலம் கலந்த சுயநலமாக இருக்கும். நாம் யார் என்பது இந்த உலகத்திற்கு தெரியணும், ஆனால் இந்த உலகத்தில் ஏதாவது ஒண்ணு பண்ணணும். இதுவும் அவங்களுக்கு அவங்களோட உடன் பிறந்த ஒரு விஷயம். மிதுனத்தில் பிறந்தவர்களை காலபுருஷனுக்கு மூன்றாம் இடம், குருவுக்கு பகை ராசி, பாதகஸ்தானம். பாதகமான விஷயங்கள் எல்லாம் இவர்களுக்கு நடக்கலாம். ஆனால் கடைசியில் சாதகத்தை பெறக்கூடியவர்கள் இந்த மிதுனம் தான். உறவுகள், நட்புகள், ஏன்னா இந்த உரிமை கொண்டாடக்கூடியவர்கள் எல்லாம் இந்த பிரம்மதேவனுடைய படைப்புல எவ்வளவோ விஷயங்களை இவர்கள் மீது தூற்றலாம். ஆனால் கடைசியில எங்கோ ஒரு இடத்துல இவர்களுக்கு பாராட்டுகள் குவியும். பாராட்டக்கூடிய மனிதனாக வாழக்கூடிய வாய்ப்பு அமையும். இவர்களுக்கு நான்காம் இடமும் அந்த புதனாக வருவதனால அந்த சுகஸ்தானம் என்ற விஷயமும் அம்மா என்ற விஷயமும் தான் இவர்களை தூக்கி நிறுத்தும், காப்பாற்றும்.
இவர்களுக்கு ஒன்பதாம் இடம் சனியாக இருப்பதனால சனியும் இவர்களுக்கு நட்பு என்பதனால அப்பா வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எவ்வளவாக இருந்தாலும் சரி அதை சரி செய்து வாழக்கூடிய பாக்கியமும் இவர்களுக்கு உண்டு. பல நேரங்கள்ல இவர்கள் மீது பல குற்றச்சாட்டுகள் ஏற்படலாம். இந்த சமூகம், சமுதாயம், உறவுகள் இது எல்லாமே அவர்களை ஒரு கண்ணோட்டமாக பார்க்கும். இதையெல்லாம் நொறுக்கிட்டு ஒரு பெரிய உயர்ந்த இடத்திற்கு வரக்கூடிய வாய்ப்பு இந்த மீனத்துக்கு ஏற்பட்டு இந்த மிதுனத்துக்கு ஏற்பட்டு விடுகிறது. காரணம் அது புதனுடைய தன்மை. நான் எதை எல்லாத்தையும் சொல்றதுதான். ஒரு ஜாதகத்துல புதன் பகவான் பலம் பெறாத போது, ஒரு ஜாதகத்துல புதன் பலம் இறக்கிற போது சரியான நேரத்தில் நமது மூளை புத்தி வேலை செய்யாது. நீங்க ஒரு விஷயத்தை விட்டுட்டு அப்புறம் செஞ்சு அதுல பலனடைய முடியாது. ஏற்கனவே அதுல பலனடையணும்னா ஏற்கனவே நம்ம புத்தி வேலை செய்யணும். அப்ப அந்த புத்திக்கான விஷயத்தை கொடுப்பது புதன். அது மிதுனத்துக்கு ஆட்டோமேட்டிக்காவே அதுல இருக்கு. இவர்கள் புத்திசாலிகளாக, ஞானிகளாக, மேதைகளாக, எழுத்தாற்றல் மிக்கவர்களாக, ஒரு விஷயத்தை ஈஸியாக புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக, சமூகம் என்ன அவர்களை தூற்றினாலும் அதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு எங்கிருக்கிறது என்பதை கண்டுபிடிக்கக்கூடிய அறிவாளியாக இருக்கக்கூடியவர்கள் தான். ஆனால் இவர்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கூடவே இருக்கிறது. உடல் சார்ந்த விஷயத்துல, உடல் ஆரோக்கியத்துல புதன் ஏதாவது ஒரு வகையில சனி கேது சம்பந்தப்பட்டு விட்டால் நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயம் அவர்களுக்கு வருகிறது. அதை மட்டும் தான் ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். உடல் ஆரோக்கியத்துல நிறைய பிரச்சனைகள் வந்து வந்து போகும். அதை எப்படியெல்லாம் சரி செய்யலாம்ங்கிறத அவர்களே தீர்மானிப்பாங்க, அவங்களே முடிவு பண்ணுவாங்க. அந்த முடிவாற்றல் தான் மிதுனத்தினுடைய வெற்றிக்கு காரணம். இப்போ மிதுன ராசிக்கு பதினோராம் இடத்துல இருந்த குரு பன்னிரெண்டுக்கு வந்துட்டார். அப்ப விரைய குரு ஆயிட்டாரே சார், ஏதாவது பண்ணுமோ? ஆனால் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தை பார்வை செய்கிறார். எவ்வளவு சிறப்பு பாருங்களேன். நான்காம் இடத்தை பார்வை செய்யக்கூடிய குரு வீடு, வாசல், இடம், பொருள், சுகபோகமான வாழ்க்கைக்கு வழிவகுத்து கொடுப்பார். சுப செலவுகளை உருவாக்குவார். ஆறாம் இடத்தை பார்வை செய்கிறார். இதுவரை உங்களுக்கான கடன் பிரச்சனைகளை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துருவார். எட்டாம் இடத்தை பார்வை செய்கிறார். உங்கள் மீது வீண் பழிகள், வீண் குற்றச்சாட்டுகள், உடல் நலத்துல பயம், என்ன நடந்துருமோ ஆயுள் விஷயத்துல நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் மாற்றத்தை ஏற்படுத்தி ஆரோக்கியத்தை கொடுத்து நம் மீது தேவையற்ற பழிகள் இருந்தாலும் அதெல்லாம் தூள் தூளா போய் நிரபராதிகள் அப்படின்னு நிரூபிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருவார். சிறப்பு தானே நண்பர்களே. பிரம்மன் படைத்த படைப்புல இந்த ஆண்டு உங்களுக்கு மகிழ்ச்சியான ஆண்டாக அமையட்டும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம்.